இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதிப்பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இன்று நாம் காணக்கூடிய வசனம் உபாகமம் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவம் வல்லமையும் பயங்கரமான தேவனுமாய் இருக்கிறார். அவர் பட்சபாதமும் பண்ணுகிறவரும் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல. மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனின் மகத்துவத்தை நினைவூட்டுகிறார். உங்கள் தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவம் வல்லமையும் பயங்கரமான தேவனுமாய் இருக்கிறார் என்று சொல்லப்படும் போது தேவனின் பரிபூரணத்தை அவருடைய அதிகாரம் மீறக்கூடிய ஒன்றுமில்லை என்பதை வெளிப்படுத்துகிறது. மனிதர்கள் பார்க்கும் ஆட்சிகள், பெயர், புகழ் அனைத்தும் தற்காலிகமானவை. ஆனால் வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருக்கக்கூடிய நித்திய தேவன் ஒருவரே. அனைத்து தலைவர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் ஆண்டவர்களுக்கும் மேலான அரசன் அவர். உலகம் எத்தனை அரசாட்சிகளை கண்டிருந்தாலும் அவை மாற்றப்படும். ஆனால் தேவனுடைய ஆட்சி என்றென்றைக்கும் நிலையானது. மேலும் இந்த வசனம் அவருடைய உள்ளத்தின் நீதி, பாகுபாடில்லாத தன்மை மற்றும் பரிசுத்தத்தை வெளிப்படுத்துகிறது. தேவன் பாரபட்சம் பார்ப்பதில்லை. செல்வந்தர், ஏழை, அதிகாரிகள் அல்லது ஏழை எளிய மக்கள் எவனாக இருந்தாலும் அவருடைய கண்களில் அனைவரும் சமம். அவர் பரிசு அல்லது லஞ்சம் வாங்குபவர் அல்ல. மனிதர்களின் நீதி தவறினாலும் அவர் நியாயத்தில் தான் இருப்பார். இவ்வசனம் விசுவாசிகளுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை தருகிறது. நாம் எவ்வாறு வாழ்ந்தாலும் தேவனை ஏமாற்ற முடியாது. அவரது முன்னிலையில் நியாயமும் உண்மையும் மட்டுமே நிலைத்து நிற்கும். ஆகையால் நாம் செய்வதெல்லாம் பயத்துடனும் தாழ்மையுடனும் இருக்க வேண்டும். இது நாம் தேவனை பற்றி ஆழ்ந்த மரியாதை, பயபக்தி, நன்றி உணர்வுகளுக்கு அழைக்கிறது. அவர்தான் நமக்கான ஒரே நித்திய தேவன். அவர் அருளில் நடந்தவர்கள் ஆசீர்வாதமடைந்து நித்திய வாழ்வு அடைவார்கள். ஆமேன்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.